அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. எல்லா உறவுகளும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் 4/1, சாரி 4/2/2019. உங்கள் மத்தியில் முக்கியமான தகவல் மத்தியில் வந்துள்ளேன். அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? ஆன்லைனில் இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ வாங்க இன்ஷா அல்லாஹ். முக்கியமான தகவல், ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, தமிழர் குவைத் நாட்டில் மரணம் மற்றும் இலங்கையை சார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்கள் மற்றும் ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் எண்ணற்ற தகவலை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக சொல்வதற்காக வந்துள்ளேன். யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கீங்களோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது கேள்விகள் எது இருக்குன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த லைவ் முடியறதுக்குள்ளே அந்த கேள்விக்கான தகவலை இன்ஷா அல்லாஹ் பதிலை கொடுத்துறது தயாராக இருக்கிறேன். முக்கியமான தகவலில் சொல்கிற மாதிரி இருக்கிறேன். யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கீங்களோ லைக் பண்ணுங்கள், நீங்கள் இருக்கிறத தெரிஞ்சுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் முதலாவதாக தமிழர் மரணம் என்ற தகவல் இன்ஷா அல்லாஹ் முதல்ல சொல்லிக்கிறேன்ல, அதுக்கான தகவல் இன்ஷா அல்லாஹ் முதல்ல சொல்லிடுறேன். குவைத் நாட்டில் ஃபரோனியா ஏரியாவில் இன்றைய பொழுது ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரர் வஃபாத் ஆகிறார். முத்துப்பேட்டையை சேர்ந்தவர். இன்ஷா அல்லாஹ் அவருடைய தனாசா குவைத் நாட்டிலேயே நல்லடக்கம் செய்யப்பட போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. யார் என்ன விவரம், பேர், அவருடைய ஊர் மட்டும் தற்போது தெரிய வந்து அவர் முத்துப்பேட்டையில் ஊரை சேர்ந்தவர். அது போக அவர் வந்து மல்லிப்பட்டினத்தில் அவர் திருமணம் மூச்சார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அவருடைய தனாசாவை குவைத் நாட்டிலேயே நல்லடக்கம் செய்யப்பட போவதாக முத்துப்பேட்டை ஊரை சேர்ந்த ஜமாத்தாளர்கள் சொல்லிக்கிறாங்க. குவைத் நாட்டில் அதிக பேர் முத்துப்பேட்டையை சேர்ந்த உறவுகள் இருப்பதனால இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய நல்லடக்கம் இங்கேயே நல்லடக்கம் செய்வதாக இருக்கிறாங்க. மேலும் இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய தனாசா எப்பொழுது நல்லடக்கம் செய்ய போகிறது என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது அந்த தகவலை உங்கள் மத்தியில் சொல்வதற்காக இருக்கிறேன் என்ற தகவலை குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். இன்றைய பொழுது இலங்கை நாட்டை சுதந்திர தினம், இலங்கை நாட்டு குடியரசு தினம், கிட்டத்தட்ட 71வது சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய இலங்கை மக்கள் அனைவருக்கும் குவைத் ஓட்டுநர் சேவை மையம் நிர்வாகி சார்பில் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இலங்கை நாட்டை பற்றி ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டத்தில் மக்கள் மத்தியில் சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். இலங்கை நாட்டை பொறுத்தவரை 65,610 சதுர சென்டிமீட்டர் கொண்டது இலங்கை நாடு. கிட்டத்தட்ட 2019 வரைக்கும் இலங்கை நாட்டில் மக்கள் தொகை கணக்குன்னு பார்த்தா 2,99,00,700 மக்கள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த இலங்கை நாட்டில் தேசிய மொழியாக சிங்களம், தமிழ் ஒன்று. இதில் அதிகளவு யூஸ் பண்ணக்கூடியது ஆங்கிலமும் ஒன்று. தேசிய மொழியாக தமிழ் அண்டு சிங்களம் இரண்டு மொழிகளை தேசிய மொழிகளாக அந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. 1948 இரண்டாவது மாதம் 4ஆம் தேதி அந்த நாட்டுக்கு பிரிட்டிஷ்காரவங்க மூலம் சுதந்திரம் கிடைக்கப்பட்டது. 1948 இரண்டாவது மாதம் 4ஆம் தேதி, இரண்டாவது மாதம் 4ஆம் தேதி அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டுடைய இலங்கை நாட்டுடைய முதற் குடியரசு தலைவராக இருந்தவர் சேர் வில்லியன் பேப்பர் நாகர். சேர் வில்லியன் பேப்பர்நாதர். பேர் கொஞ்சம் தப்பாக வந்து தவறாக எடுத்துக்கிறாதீங்க. தற்போது குடியரசுத் தலைவராக இருக்கிறவர் மகேந்திர பல ஸ்ரீ சிங் அவங்க தான் தற்போது இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த நாட்டுடைய சில இலங்கை நாட்டுடைய முதல் பெண்மணியாக பிரதமராக இருந்தவங்க, முதல் பிரதமராக இருந்தவங்க சீமா பண்டா நாக்கியர் அவங்க தான் முதல் பிரதமராக இருந்தாங்க. தற்போது ரணில் விக்ரம் சிங் அவங்க தற்போது இருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் இலங்கை நாட்டுடைய இது. இது போக இலங்கை நாட்டில் உலகத்திலேயே அதிக அளவு மக்கள் வந்து டூரிஸ்ட் நாடுன்னு பார்த்தா இலங்கை நாட்டில் ஒன்று. இதில் இயற்கை வளங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதில் ஒன்று திருகோணமலையை பற்றி குறிப்பாக சொல்லணும். திருகோணமலையில் இருக்கிற இயற்கை கொண்ட அந்த மலை கிட்டத்தட்ட அந்த கடல் மலையை பொறுத்தவரை 100 கப்பல்கள், போர்க்கப்பல்கள் அதுக்குள்ளே போனாலும் அதிலிருந்து உள்ளே இருந்து எதுவும் யாருனாலையும் அடிக்க முடியாத அளவுக்கு இயற்கை கொண்ட கப்பல், இயற்கை கொண்ட மலையாக அந்த இடத்துல மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இருக்கிறது. இயற்கை இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம் அந்த திருகோணமலையை பற்றி. சரிங்களா? திருகோணமலை இருக்கிற அந்த மலை இப்படி பல வளங்களையும் பல இயற்கை வளங்களை கொண்ட இயற்கை இலங்கை நாட்டுக்கு இன்றைய போல குடியரசு தினம் 71வது ஆண்டு குடியரசு தினத்தை கொண்டாடுறாங்க. எல்லையற்ற மகிழ்ச்சி. குவைத் ஓட்டுநர் சேவையும் நிர்வாகி சார்பில் அந்த நாட்டில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இது போக இன்னைக்கு இன்னொரு முக்கியமான தகவலை உங்கள் மத்தியில் சொல்வதற்காக இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் ராஜேஷ் சென்னையில் இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டில் வாகன ஓட்டலராக இருக்கக்கூடியவர் ராஜேஷ் கடந்த 4 தினங்களுக்கு முன்பாக ஒரு காவல்துறை அதிகாரிகள் மோசமான வார்த்தைகளை கொச்சைப்படுத்தினதை கொண்டு அவர் மனம் நொண்டு என்ன செஞ்சாப்ல, சூசைட் பண்ணி கொண்டிருக்கிறாப்ல. அப்படிப்பட்டவருடைய ஆத்மா சாந்தி அடைய அனைவரும் துவா செய்வோம், பிரார்த்தனை பண்ணுவோம். அது போக நாளைய பொழுது 5/2/2018 நாளைய பொழுது சென்னையில் உள்ள அனைத்து ஓட்டுநர்களும் என்ன செய்கிறாங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் செய்கிறாங்க. அந்த போராட்டத்தில் அனைத்து உறவுகளும், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு அவருக்கு தக்க நீதி வாங்கி கொடுக்குமாறு குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நிர்வாகி சார்பில் மனமார்ந்த கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நம்மெல்லாம் ஒரு ஓட்டுநராக இருப்பதனால ஓட்டுநருடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணணும். எந்த ஒரு காவல்துறை அதிகாரம் எங்களை கேவலமாகவும் கண்ணியமாகவும் அவதூறான வார்த்தைகளும் அசிங்கமான கேவலமான வார்த்தைகளும் எங்களை என்ன செய்யக்கூடாது, விமர்சனம் பண்ணவோ திட்டவோ எடுக்கவோ கூடாது என்பதை கோரிக்கையாக இந்த இடத்துல வைக்கிறேன். அவங்களுடைய தாயார் சொல்றாங்க, அந்த காவல்துறை அதிகாரிகளை என்ன செய்யணுமா, பணி நீக்கம் பண்ணணுமா. அது அவங்க தாயாருடைய கோரிக்கை. ஆனால் எங்களுடைய கோரிக்கை, ஓட்டுநராக இருக்கக்கூடிய குவைத் நாட்டில் உள்ள தமிழருடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால், முதல்ல அதை நாங்கள் சொல்கிறோம். எந்த காவல்துறை அதிகாரி அசிங்கமான வார்த்தையை ஒரு வார்த்தையில அவன் பேசி அவன் இந்த அளவுக்கு சூசைட் பண்ற அளவுக்கு நடந்துக்கின்ற அந்த காவல்துறை அதிகாரி எவனாக இருந்தாலும் அந்த காவல்துறை அதிகாரிக்கு நிரந்தர பணி நீக்கம் பண்ணணும். எந்த நாவால அவனை திட்டுனானோ அந்த நாவை கட் பண்ணணும். அப்பதான் இருக்கக்கூடிய காவல்துறை பாய்க்குள்ள தப்பு செய்யன்னு நினைக்கிற காவல்துறை அதிகாரிக்கும் அச்சங்களும் அடுத்த ஒரு ஓட்டுநருக்கு இதே மாதிரி கேவலமான அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடாதுன்ட்டா என்ன வரும், அந்த பயம் வரணும். சரியா? அதை நாங்கள் கண்டிப்பாக வைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் காவல்துறை அதிகாரியா இருக்கிற நீங்க உங்களுடைய வேலையை செய்யுங்க. உங்களுடைய வேலையில யாரும் தவறுகள் பண்ணுனா அப்ப அதை நீங்க கண்டிங்க, அதுக்கான அபதார தொகை போடுங்க. அசிங்கமான வார்த்தைகளையும் லஞ்சம் வாங்குறதும் மற்றும் கேவலமாக எங்களை விமர்சனம் பண்றதும் ஒரு அடிமையை போல நடத்துறதும் எங்களை அடிக்கிறதும் என்று சொல்லிட்டு இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்க செஞ்சா நாங்க பொங்கி எந்திரிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிற. அதாவது காவல்துறை அதிகாரம் அடிக்கிறான்னு சொல்லிட்டு வீடியோக்கு போஸ்ட் கொடுக்காதீங்க, தயவு செய்து வீடியோ எடுக்காதீங்க. அடிங்க, அடிக்கிற கையை அடிச்சுதான் முடிக்கணும். தப்பு நம்ம மேல இல்லைன்னு சொன்னா ஏங்க யாருக்குங்க பயப்படணும்? உன்னுடைய தன்மானத்தை ஏங்க நம்ம இழக்கணும்? நம்ம மேல தப்பு இல்லை, தப்பு இல்லாமல் காவல்துறை அதிகாரி யூனிஃபார்ம்ல இருக்கிறாங்க, ஓகே, யூனிஃபார்ம் கொடுக்க வேண்டிய மாதிரி தான். ஆனா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு லஞ்சம் வாங்குற ஆளுக்கு யாருக்கு என்ன எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? அப்போ ஒரு உயிரை வந்து கொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய வாக்கு இருக்குன்னு சொன்னா அந்த வாக்கு பேசின நாக்கை கட் பண்ணணுமா வேணாமா? கண்டிப்பா கட் பண்ணணும்ல. தயவு செய்து ஒரு ஓட்டுநரை யாரும் அடிக்கிற மாதிரி உள்ள வீடியோவோ இதுவோ தயவு செய்து எடுக்காதீங்க. அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தா உங்களை நான் எப்படி சொல்றேனே தெரியல. அடிங்க, இந்த வீடியோ எடுக்கிறதுனா அவனை போய் தட்டி கேளுங்க. தப்பு நம்ம உறவு மேல இல்லை, இல்லாத அவன் என்ன செய்யணும்? தவறே செஞ்சுதான் என்ன செய்யணும்? அதுக்கான அபதார தொகையை போடணும். நாங்கள்லாம் அயன் நாட்டில் இல்லையா? எங்களுக்கெல்லாம் காவல்துறை அதிகாரி பரிசோதனை பண்ணலையா, எடுக்கலையா? அப்ப நம்ம என்ன பண்றோமோ அது தவறு என்ன செஞ்சிருக்கிறோமோ, சரியான ஆவணங்கள் நம்மகிட்ட இல்லையோ, வண்டி ஆர்சி இல்லையோ, லைசன்ஸ் இல்லையோ, ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம செய்யலையோ, அதுக்கான அபகாரத்துறையை தான் போடுவாங்களே தவிர கண்மூடித்தனமாக கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறதும் எங்களை திட்டுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் இங்க எந்த ஒரு காவல்துறை அதிகாரிக்கு உரிமை இல்லை.
அதை வன்மையாக குவைத் ஓட்டுநர் சேவையின் தலைமை நிர்வாகியாக இருந்து நான் அதை கண்டிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த ராஜேஷ் அவருக்கு தக்க அந்த குடும்பத்துக்கும் தக்க சன்மானம் கிடைக்கணும். அந்த ராஜேஷுடைய ஆத்மா சாந்தனையும் இது போல எந்த ஓட்டுநர்களும் இனி வரக்கூடிய காலங்களில் இதே மாதிரி கோழையான முடிவுகளை எடுக்காம இருக்கிற நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த ராஜேஷுடைய குடும்பத்தார்களுக்கு கவர்மெண்ட் மூலம் ஊக்கத்தொகை 25 கோடி ரூபாய்கிட்ட அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் பல உயிர்களை காக்கக்கூடிய புனிதமான தொழிலை நாங்கள் பார்க்குறோம். பல உயிர்களை காக்கக்கூடிய புனிதமான தொழிலை பார்க்குறோம். எல்லாரும் ஒரு வாகனத்தில் பயணம் போகிறோம்னு சொன்னால் என்ன செய்வாங்க? ஃபஸ்ட்டு அந்த ஓட்டுநரை நம்பணும், அந்த ஓட்டுநர் இறைவனை நம்பணும். இதான் எங்களுடைய தொழில், சரிங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேஷண்ட் போகக்கூடிய சூழ்நிலை, அந்த 50 பேஷண்ட்டுடைய உயிர் யார் கையில்? ஓட்டுநர் கையில் இருக்கு. ஓட்டுநர் உயிர் யார்? இறைவன் கையில் இருக்கு. அப்போ இறைவனுக்கு ஈடான ஒரு தொழிலை செய்யக்கூடிய எங்களை தக்க மரியாதையும் கண்ணியமும் ஊதியமும் எங்களுக்கு சன்மானமும் வழங்கணும் என்பதை இந்த நேரத்தில் கோரிக்கையாக உங்கள் இடத்துல வச்சுக்கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்ஷா அல்லாஹ் இன்றைய பொழுது குவைத் நாட்டுடைய கால வெப்ப சூழ்நிலை இன்ஷா அல்லாஹ் தகவலை உங்களுக்கு சொல்றதுக்காக இருக்கிறேன். இன்றைக்கான வெயிலை பொறுத்தவரை 18 டிகிரிலேருந்து 19 டிகிரி வரை இன்னைக்கு வெயில் இருக்கு. இன்றைக்கான குளிர்காலத்தை பொறுத்தவரை, குளிரை பொறுத்தவரை சராசரியாக 8 டிகிரிலேருந்து 7 டிகிரி வரை இன்றைய பொழுது இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது. அதுபோக இன்றைக்கான கோல்ட் ரேட், பேங்க் ரேட் அனைத்து தகவலையும் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். இன்றைக்கான கோல்ட் ரேட்டை பொறுத்தவரை 24 கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 12 தினார் 840 காசு. 22 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 11 தினார் 770 காசு. 21 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 11 தினார் 240 காசு. 18 கேரட் கொண்ட 1 கிராம் கோல்டு வந்து 9 தினார் 630 காசு. இது போக இன்றைக்கான பேங்க் ரேட்டை பொறுத்தவரை இந்திய நாட்டுடைய ஒரு தினார் மதிப்பு, இந்திய நாட்டுடைய பணம் குவைத் நாட்டுடைய ஒரு தினாருக்கான மதிப்பு சராசரியாக 234 ரூபா இருந்து 33 ரூபா வரை சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட் எங்கன்னு பார்த்தா யூஏ எக்ஸ்சேஞ்சில் 234 ரூபா 52 காசு போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து லூலு எக்ஸ்சேஞ்சில் அதுக்கடுத்து பார்த்தா 234 ரூபா ஒமான் எக்ஸ்சேஞ்சில் 234 ரூபா 47 காசு ஒமான் எக்ஸ்சேஞ்சில் போய் கொண்டிருக்கு. இலங்கை நாட்டுடைய பணத்தை பொறுத்தவரை குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பணம் இலங்கை நாட்டுடைய சராசரியாக 595லிருந்து 599 வரைக்கும் சராசரியாக போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியான ரேட்டு எங்கன்னு பார்த்தா 599 ரூபா 13 காசு டாலர் கோ பேங்கில் போய் கொண்டிருக்கு. அதுக்கு அடுத்த ரேஞ்சுன்னு பார்த்தா 595 ரூபா 15 காசு, 595 ரூபா 15 காசு யூஏ சேஞ்சில் போய் கொண்டிருக்கு. சரிங்களா? இது ரெண்டு பேங்களை தான் இலங்கை நாட்டை பொறுத்தவரை அதிக அளவு போய் கொண்டிருக்கு. இன்றைக்கான ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன், உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. இதில் சொல்லக்கூடிய அனைத்து வேலைவாய்ப்பு தகவலும் உறுதிப்படையாக நம்ம தகவலை கேட்டு உங்கள் மத்தியில் கொண்டு வரோம். இல்லை உங்களுக்கு சரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோ, யாரும் டெலிஃபோன் எடுக்கலையோ, எதுவாக இருந்தாலும் உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா அதுக்கான தகவலை உடனே சொல்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகப்படுதோ இல்லையோ, உங்களது சகோதர சகோதரிக்கு கண்டிப்பாக உபயோகப்படும். அதனால் என்ன செய்யுங்க, மக்கள் மத்தியில் எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்க. இன்ஷால்லா இன்றைக்கான பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, அப்பாசியா பகுதியில் உள்ள சலூனுக்கு அனுபவம் உள்ள பெண்கள் தேவை, வேலை தெரிஞ்சவங்க தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 60059150, 60059150 இந்த கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஆங்கிலம் பேச தெரிஞ்ச, டெலிவரி மார்க்கெட்டிங் வேலை இருக்குது பார்த்தீங்களா? ஆங்கிலம் பேச தெரிஞ்சவங்க டெலிவரி மார்க்கெட்டிங் ஆளுக்கு இருக்குது. டெலிவரி மார்க்கெட்டிங் ஆங்கிலம் பேச தெரிஞ்சிருக்கணும். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 69065300, 69065300. சவுண்ட் ஓவராக கேட்குது தானே? ஏற்ற மாதிரி பில்டிங்கில் வேலை நடக்குது, அதனால் அந்த சவுண்ட் ஓவராக கேட்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்குலாம் நானும் ஓவராக சவுண்டாக பேசுகிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் வந்து ஹர்தியா பகுதியில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு வெயிட்டர் தேவை, லேடிஸ். 8 மணி நேரம் வேலை, 150 தினார் சம்பளம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 66663948, 66663948. அப்புறம் வந்து சினிமா நடிக்கிறதுல ஆர்வம் உள்ளவங்க குவைத் நாட்டிலே அதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மெயினாக என்ன செய்யணும், கொஞ்சம் அழகாக இருக்கணுமா, ஹிந்தி பேச தெரிஞ்சிருக்கணுமா, அவங்களுக்கு இந்த நடிக்கிறதுக்கான உள்ள வேலை, நடிப்புத்துறை. சரிங்களா? வயது பொறுத்தவரை 21 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும். ஹிந்தி அண்டு உருது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 65044809, 65044809 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொய்த்தி வீட்டுக்கு சமையலுக்கு ஒரு பெண் தேவை, குழந்தையை கவனித்துக்கொள்ள ஒரு பெண் தேவை, அப்புறம் சுத்தம் செய்கிறதுக்கு 2 பெண்கள் தேவை. மொத்தம் வேலைக்குன்னு பார்த்தா 32 வயதுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? ஒன்று சமையல் வேலை, அண்டு க்ளீன் பண்ணுற வேலை, அண்டு குழந்தைகளை பார்த்துக்கிற வேலை, மொத்தம் 4 பேர் கேட்குறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 66016766, 66016766 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஹோம் ஹெர்க் மெடிக்கல் கம்பெனிக்கு நரசு தேவை. அக்காமா சூனாக இருக்கலாம் அண்டு காதிமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்ல சம்பளம் ஒன்றுட்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 66 72 45 38, 66724538 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்க. இன்றைக்கான பெண்களுக்கான வேலைவாய்ப்பு இதோட போதுன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தற்போது இன்ஷால்லா பதிவு போடுறேன், உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. இன்ஷால்லா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் மத்தியில் எத்தி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். அனைத்து தகவலும் உறுதிப்படையான நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஒன்று கம்பெனியில் விசாரிக்கிறோம், இல்லைன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளே டைரெக்டாக கால் பண்ணி விசாரிக்கிறோம். அதுக்கு பிறகு தான் உங்கள் மத்தியில் கொண்டு வரோம். இன்ஷால்லா இதில் எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தால் இன்ஷால்லா என்ன செய்யுங்க, என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு அவங்க ரெஸ்பெக்ட் எதுவும் கொடுக்கலையோ, சரியான முறையில் ஆன்சர் பண்ணலையோ, எதுவாக இருந்தாலும் நம்ம உடனே தட்டி கேட்போம் என்ற தகவலை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம். சரி, முதலாவது வேலைவாய்ப்பு தகவலை சொல்லுவோம். லாண்ட்ரிக்கு வந்து ஓட்டுநர் தேவை. ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு, லாண்ட்ரிக்கான ஓட்டுநர் தேவை. 180 தினார் சம்பளம், தங்குமிடம் உணவு இலவசம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 67 70 01 03, 67700103. லோக்கல் நம்பர் கொடுத்துறாங்க 23988081 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து அபுபத்ரா பகுதியில் உள்ள உணவகத்துக்கு ஒரு ஓட்டுநர் தேவை. 12 மணி நேரம் வேலை, 230 தினார் சம்பளம். மாலை 5 மணிக்கு மேலே தொடர்பு கொள்ளணும்னு சொல்கிறாங்க. மத்தியானம் 5 மணிக்கு மேலே தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 60 08 27 05, 60082705 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து டாக்ஸி கம்பெனிக்கு ஓட்டுநர்கள் தேவை. சரியா? கொரில்லா வண்டி கொடுப்பாங்க. சரியா? கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 66 06 32 99, 6606603299 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஹெவி ஓட்டுநர் ஒரு 20 ஆள் தேவை. உடனே வேலை இருந்து 12 மணி நேரம் வேலை. தொடர்பு கொள்ள வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 60 91 01 77. நல்ல சம்பளம் ஒன்று சொல்கிறாங்க. லோக்கல் நம்பரும் கொடுக்குறாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். லோக்கல் நம்பரை பொறுத்தவரை 24 31 97 01 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் செராக்ஸ் கடைக்கு கம்ப்யூட்டர் அனுபவம் உள்ள பகுதி நேர வேலையை பார்க்க ஆள் தேவை. வேலை டைம் வந்து 2 மணிலேருந்து 7 மணி வரை, பிற்பகல் 2 மணிலேருந்து இரவு 7 மணி வரை இந்த வேலை. அடுத்து 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் 51 64 97 02 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். 5164 9702 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஹைத்தானில் இருக்கிற ஒரு இந்திய உணவகத்துக்கு சமையல் மாஸ்டர் தேவை. நல்ல சம்பளம் கிடைப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 94078789, 94078689 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். புதிதாக திறக்க இருக்கக்கூடிய லாண்ட்ரிக்கு ஆல்ரவுண்டர் கேசியர் அன்ட்டு அனுபவம் உள்ள வேலைக்காரர் தேவை. கேசியராக இருக்கணும் அன்ட்டு உள்ள ஆளெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ஆல்ரவுண்ட் பார்க்கக்கூடிய ஆளாக இருக்கணும். நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 50307020, 50307020 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வெளியில் சென்று துணி சேல்ஸ் பண்ணக்கூடிய சேல்ஸ்மேன் ஆள் தேவை. நல்ல சம்பளம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 67739444. இன்னொரு நம்பர் கொடுத்துக்கிறாங்க, 99589249 இந்த நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் டெலிவரி கம்பெனிக்கு ஓட்டுநர் தேவை. 10 மணி நேரம் டியூட்டி, 220 நாள் சம்பளம். புதிய வண்டி கொடுத்துருவாங்க. அக்கா அம்மா வந்து காதிமா இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லை, சூடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வேலை ஆள் உண்டு. உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 99833543, 99833543 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. காதியம் எடுத்துக்கிருவாங்க, சரிங்களா? அப்புறம் கிச்சன் ஹெல்ப்பருக்கு ஆள் தேவை. நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 50991181, 50991181 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வண்டியில் வந்து இந்த உதிர்பானங்கள், அது சின்ன சின்ன பொருள்கள் இருக்குல்ல, அது விற்பனை பண்ணணும். அது போக ஓட்டுநராகவும் இருக்கணும், சரியா? அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 99115215, 99115215 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். பைக் ஓட்டுநர் ஆள் தேவை. பைக் ஓட்டுநர் ஆள் தேவை. 25 ஆள் தேவை, சரிங்க. 12 மணி நேரம் வேலை. வேலைக்கு திறமைக்கு ஏற்ற மாதிரி சம்பளம், திறமைக்கு ஏற்ற மாதிரி சம்பளம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 66217886, 66217886 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கனெக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நகைக்கடை இருக்குது பார்த்தீங்களா? நகைக்கடையில் ஷோரூமுக்கு இந்தியர் சேல்ஸ்மேன் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 69301414, 69301414 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கார்கோ கம்பெனிக்கு 5 லேபர், 5 ஹெல்ப்பர், பகுதி நேரம் வேலைக்கு ஆள் தேவை. இரவு நேரமாக வேலை, சரிங்களா? வேலை விடுமுறை உண்டு.
அக்கா அம்மா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சகோதரன் இந்த வந்து அட்வைஸ் பண்ணாப்புல, நீங்கள் அக்கா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவாக்கம் பண்ணாதீங்க, அது வந்து பிரச்சனையாகும். அதை நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியல. இந்த நாட்டுடைய இந்த நாட்டுடைய ஏதாச்சும் ஒன்று வச்சுக்கிறேங்க. ஆனால் அக்கா அம்மா இல்லாத ஆளுக்கும் இதில் வேலை உண்டு, சரிங்களா? நல்லா சம்பளம் கொடுப்பதா சொல்கிறாங்க. இவங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய டைம் வந்து இரவு 9 மணிலேருந்து காலையில் 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் டியூட்டி. அந்த நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 60 99 14 33 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கார்கோ கம்பெனிக்கு 5 பேர் ஹெல்ப்பர் தேவை, சரிங்களா? உபயோகப்படுத்திக்கோங்க. அப்புறம் கிச்சன் சமையல் கிளீன் பண்ண ஆள் தேவை. 150 தினார் சம்பளம். 150லேருந்து 175 வரைக்கும் கிடைக்கும். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 90 93 73 26 என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கம்பெனிக்கு லேபர் தேவை. 10 மணி டியூட்டி 200 தினார் சம்பளம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் 51 48 43 11 என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், சரியா? இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவல் இதோட முடிஞ்சுச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது இதுக்கு மேலே அதிகமான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து தரேன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வேலைவாய்ப்பு தகவல் போதும்னு நினைக்கிறேன். இந்த தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓட்டுநர் சேமியத்துக்கு தினந்தோறும் குவைத் நாடு நடக்கிற முக்கியமான தகவல், ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் எண்ணற்ற தகவல், அனைத்து தகவலும் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. குறிப்பாக இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல நான் ஆசைப்பட்றேன். அது இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது உங்கள் அனைவருக்கும் மிகவும் தெளிவான முறையில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு சும்மா டைல் ஒன்று கொடுக்குறேன், யூஸ் பண்ணுங்கள். குவைத் நாட்டில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமையா வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன். தேதி விவரங்கள் எல்லாமே நான் கரெக்டாக அடுத்த பதிவில் நான் இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். ஓட்டுநர் சேமியத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட 2000 டிக்கெட் இருக்குது. ஒரு படம் பார்க்குறதுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு அலோடு உண்டு. படம் பார்க்குறது குவைத் நாட்டில் சினிமா படம் பார்க்குறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஃப்ரீயாக அலோடு பண்ணுறோம். அது என்ன எப்போ என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை எப்பொழுது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃப்ரீ அந்த டிக்கெட் நீங்கள் வெளியே எங்கேயும் போய் வாங்கினா 2.5 தினார் கொடுத்து வாங்கணும். அந்த டிக்கெட்டு ஓட்டுநர் சேமியத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு மட்டும் என்ன செய்கிறோம், உங்கள் வீடு தேடி வந்து அந்த டிக்கெட்டை வந்து கொடுக்குறோம், சரிங்களா? அது என்ன விவரம் என்பதை, என்ன படம், எத்தனை மணிக்கு, ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அலோடு உண்டு, ஃபேமிலியாகவும் வரலாம், எல்லாத்தையுமே நம்ம சொல்லுவோம். இது வந்து நல்ல படம், சரியா? குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கக்கூடிய படம், எல்லா உறவுகளுக்கும் உண்டு, ஓட்டுநராக இருக்கிறவங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம், சரிங்களா? உங்கள் வீடு தேடி வந்து டிக்கெட் கிடைக்கும். அது எல்லா டீட்டெயிலும் இன்ஷா அல்லாஹ் யாரை சந்திக்கணும், என்ன பண்ணணும், என்ன வரும், எல்லா விவரமும் நாளை பொழுது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? சரி, இந்த தகவல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன செய்யுங்க, உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் சேனலை வந்து பற்றிலா முடிஞ்சால் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுத்திடுங்க. சரிங்களா? நம்ம உறவு ஒரு ஆள் இதை கொடுத்து இன்னைக்கு இந்த சேட்டை நீங்கள் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு இது பண்ணாப்புல அவருடைய நட்புக்காக வேண்டி இந்த உடையை போட்டுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரிங்களா? ஓகே. நீங்களும் ஓட்டுநர் சேமித்துடைய வாட்ஸ்அப் தளங்களை இணைய வேண்டும் சொன்னால் ஓட்டுநர் சேமித்துடைய தலைமை நிர்வாகி சகோதரர் ஜாபர் அண்ட் சதாம் ஹுசேனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 67 00 10 28 51 500 869. இன்ஷால்லா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் பேசப்பட்டதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்தால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 60 65 18 98. நேற்றைய பொழுது வரவில்லைன்னு சொல்லிட்டு யாரும் தவறாக எண்ணாதீங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால வர முடியல. தகவலை சேகரித்து வச்சுன்னா பல பேர் கால் பண்ணிங்க என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்ட்டு. உடல்நிலை சரியில்லாதனால தான் வர முடியல. தற்போது இறைவன் அருளால் நலமாக உள்ளேன். கேள்வியெல்லாம் கேட்டிருப்பீங்களா? கொஞ்சம் பார்த்துட்டு வரேன். எல்லாரும் பெரிய ஹாய் ஹாய் சொல்லிக்கிறீங்க. அனைவருக்கும் ஹாய். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிக்கிறீங்க. அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. நான் நலமாக உள்ளேன். கொஞ்சம் இதை கமெண்ட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துறேன். எல்லாரும் ஹாய் தான் அதிகமாக சொல்லிக்கிறீங்க. அலைக்கும் இஸ்லாம் ஹாய் ப்ரோ. ஆமாம், 71 வருஷம் ஆச்சு இலங்கை நாடு சுதந்திரம் கிடச்சி. பை விசா இருக்கான்னு கேட்குறேன். யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க, விசா கண்டிப்பாக உங்களுக்கு தரேன். சலாம் ப்ரோ. அலைக்கும் சலாம். டிரைவர் ஒர்க் இருக்கா? டிரைவர் வேலை சொல்லிக்கிறேன் முபாரக் அலி, இன்ஷால்லா உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. ப்ரோ நீங்கள் சொல்லும் வேலைக்கு போன், சொல்லும் வேலைக்கு போனா நான் எல்லா நம்பர் கொடுத்துக்கிறேனே. ஹுசேன் எல்லா நம்பர் கொடுத்துக்கிறேன்னா பாருங்கள். அதில் எதுவும் உங்களுக்கு எடுக்கலைன்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் இப்போ சொல்கிறேன். சூப்பர் சூப்பர் சூப்பர்னா சூப்பர். அனைவருக்கும் நன்றி. அலைக்கும் சலாம். இப்பொழுது டிரைவர்கள் ஒற்றுமை வேண்டும். கண்டிப்பாக ப்ரோ ஹுசேன், கண்டிப்பாக நம்முடைய ஒற்றுமை தான் மிகப்பெரிய பலம். அதை மட்டும் நம்ம ஒற்றுமையாக நம்ம செயல்முறைப்படுத்தினா போதுமானது. நன்றி. உலகத்தில் உள்ள அனைத்து ஓட்டுநர்களும் தமிழர் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டனம் தெரிவிப்போம். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஆத்மா சாந்தி அடையவும், எல்லாம் வல்ல இறைவன் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் உயர்தரமான சொர்க்கம் கிடைக்கவும் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. முத்துப்பட்டியை சேர்ந்த உறவுகள் இன்றைய பொழுது குவைத் நாட்டில் வஃபாத் ஆகிறாங்க. ஓகே, அல்லா கமாண்டில் வேற ஒன்றும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது இன்னும் பல வகையான தகவல் முக்கியமான விஷயங்களை உங்கள் மத்தியில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் தற்போது விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.